ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உப்பு பருப்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து துவரம் பருப்பில் வந்து செய்வோம். இந்த கடலைப்பருப்பில் செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லா சுவை அதிகமாக இருக்கும். இப்போ நான் அந்த வந்து கடலைப்பருப்பு, அதாவது கூட்டெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த பருப்பு. இந்த பருப்பை நல்லா கழுவி ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், அதாவது கடலைப்பருப்பு அளவுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. பத்து சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு, ஒரு தக்காளி, விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வேக வைங்க. இல்லை உங்களுக்கு எதில் விருப்பமோ அதில் வேக வச்சு நல்லா எடுத்துக்கோங்க. வேக வச்சு நான் அதே மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன், இப்போ காட்டுறேன். தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகா தான் இதுக்கு காரத்துக்கு, வேறு எந்த இதுவும் கிடையாது. காரம் ஒரு அஞ்சு மிளகா சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கடுகு வந்து ஒரு கால் டீஸ்பூன், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த மண் சட்டியில் வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் பாருங்கள், கடலைப்பருப்பு, பூண்டு, தக்காளி எல்லாருக்கும் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு இதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மண்சட்டியில் கடைஞ்சிங்கன்னா நம்ம நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து இந்த மத்தை எடுத்து கடைஞ்சிக்கிடுவோம். இந்த பருப்பை வந்து நல்லா கடைஞ்சிக்கிடுவோம். ரொம்ப நைஸாக கடையக்கூடாது, ஒன்றும் பாதியமாக கடைங்க. அப்போ நல்லாயிருக்கும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா கடைஞ்சாச்சு. வேக வச்சு அந்த தண்ணியை இருத்துட்டு பருப்பை கடையணும். அப்போ தான் கடைய முடியும். கடைஞ்சதுக்கப்புறம் திருப்பி அந்த தண்ணியை எடுத்து உள்ளே ஊற்றிடணும். பாருங்கள் எப்படி கடைஞ்சிருக்கேன்னு. இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி வச்சுருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டு தீயை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ இந்த மிளகாயை போடுங்க. மிளகாய் வந்து அந்த எண்ணெயிலே நல்லா அந்த காட்டம் பூரா இறங்கிடும். அப்புறம் ஜீரகம், எடுத்து வச்ச சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பெருங்காயத்தூள் போட்டுடலாம். பெருங்காயத்தூள் சொல்லாமல் விட்டேன், பெருங்காயத்தூள் போட்டுருங்க. பருப்பு எந்த பருப்பாக இருந்தாலும் அது கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போடணும். கடைசியாக அந்த கொத்தமல்லி தழை, தண்டு எல்லாம் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பருப்பில் தாளித்து கொட்டிடுங்க. கடைஞ்ச பருப்பில் ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ உப்பு பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோடு செய்யுங்க. கடலை பருப்பில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்து கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஒரு லைக்கை போட்டுருங்க. Thank you.